வணக்கம் ரஜினியன்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரஜினி இஸ்மாயில்.
தம்பி கண்ணன், ரஜினி, இஸ்மாயில், வருணன், ஆரோன், சூர்யா, தியாகு, வெங்கட் இவர்கள் அனைவருக்கும் நான் என் சிறப்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இங்க இல்ல. ஏன்னா இந்த எழுச்சிக்கு காரணமான அந்த இளைஞர்களை நாம் அனைவரும் சேர்ந்து பாராட்ட வேண்டும்.
அவ்வளோ அந்த மாதிரி நம்ம தலைவர்கிட்ட நாம் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறது தான் அந்த மறுபரிசீலனைன்னு கேட்கலாம் அப்படின்னு அந்த டைட்டில் வச்சு விழாவோட மேடையில் தலைவருக்கு மட்டும் ஒரே ஒரு சேரை போட்டு சுற்றி நின்று ஒரு ஒருத்தரும் ஏன் அந்த தலைவர் வரணும், எதுக்காக வரணும், அவங்களோட பர்சனல் ரீசனோ, அவங்க ஏரியா ரீசனோ, சொசைட்டியில் ஏன் தலைவர் எதுக்கு வரணும், அவங்களோட மதத்துக்காக எதுக்கு தலைவர் வரணும், அவரோட இனத்துக்காக எதுக்கு தலைவர் வரணும்னு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ரீசன் சொல்லி தலைவரை கூப்பிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். தலைவரும் வந்து மறுநாள் ஒரு ட்விட்டு போட்டார். அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஜனவரி பத்து, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி வள்ளுவர் கோட்டத்தில் நம்ம வந்து தலைவரை மறுபரிசீலனை பண்ண சொல்கிறதுக்காக நம்ம எல்லாருமே வள்ளுவர் கோட்டத்தில் கூடின நாள். ஸோ அதுதான் இன்றைக்கி டாப்பிக்கு. டிசம்பர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து தலைவர் வந்து நாம் வரமாட்டோம், சில உடல்நிலை சரி என்ற காரணங்களாலும் சில காரணங்களாலும் நம்ம வந்து அரசியலேருந்து இப்போதைக்கு வரப்போகிறது இல்லை அப்படின்னு நம்மளுக்கு ட்வீட் போட்டிருந்தார். உண்மையை பேசுனா தான் தலைவருக்கே பிடிக்கும். ஆனால் இந்த ஆமாசாமி போடுறவங்களெல்லாம் தலைவருக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு தலைவர் என்னப்பா இப்படின்னு டப்புன்னு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, மனசு கஷ்டமாயிடுச்சே அப்படின்ட்டு இருபத்தொம்பதாந்தேதி நம்ம தலைவர் வீட்டாண்ட போகிறோம். நான் நம்ம ப கூட யாருமே இல்லை, நான் பாட்டிலே பைக் எடுத்துகிட்டு தலைவர் வீட்டாண்ட போயிட்டேன். இப்போ பார்க்கும்போது அங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச முகங்கள் பார்த்தீங்கன்னா சுகுமார் அண்ணா இருந்தார். ஒரு ஒரு சில பேர் ஒரு ஒரு இருபது பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பேர்கிட்ட இருந்தாங்க. சுகுமார் அண்ணன், கண்ணன் அண்ணன், ரஜினி அவர்கள், அப்புறம் இவர் ஆரோன் அண்ணன், அவங்கெல்லாம் இருந்தாங்க. நம்ம போனோடனே நம்மளை பார்த்தோன்னே என்ன என்ன இஸ்மாயில்னா எப்படி ஆயிடுச்சு இஸ்மாயில், பார்க்கலாம் பேசலாம் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நான் கண்ணன் அண்ணன், ரஜினி அண்ணன், ஆரோன் அண்ணன் பேசும்போது என்ன சொன்னோம், அண்ணா ஏன் நம்ம வந்து தலைவர் வந்து எழுச்சி தான் எதிர்பார்த்தாங்க. சொன்ன உண்மையாகவே நம்ம ஆரம்பமில் சில எழுச்சிகள் இல்லை இல்லாமல் போயிருக்கலாம், இல்லை தலைவர் எதிர்பார்த்த எழுச்சி இல்லாமல் இருந்திருக்கலாம் மக்கள்கிட்ட. அதனால் நாம் வந்து ஒரு எழுச்சியை காட்டினா எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து நம்மளோட இது ஆதரவு தலைவருக்கு எத்தனை பேர் ஆதரவு இருக்குது, நீங்கள் திருப்பியும் வாங்க அப்படின்ற மாதிரி பண்ணலானே, நம்ம தலைவர் முன்னாடி உட்காரலாம், நம்ம தலைவரை நம்மக்கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி டிசம்பர் இருபத்தொம்போது ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து தலைவர் வீடு வாசலாண்ட அங்கே உடலை போலீஸுங்க. ஸோ அந்த போகிற வழியில் நின்றுட்டு சுகுமார் அண்ணா கிட்ட கேட்டோம், சீரியஸ்லி சுகுமார் அண்ணன் வந்து எப்படின்னா, அவர்லாம் நம்ம சின்ன பசங்கள்லாம் பார்க்க மாட்டார். தலைவருக்காக நீங்கள் என்னென்னு கூப்பிட்றீங்களோ வரேன் அப்படின்ற மாதிரி அன்றைக்கி அவர் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தம்பி பண்ணலாம்ப்பா, என்ன பண்ணலாலும் பண்ணலாம்ப்பா, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நான் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. இப்போ அப்படின்னு டிசம்பர் முப்பது அன்றைக்கி என் பிறந்த நாள். ஸோ அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம நேராக தலைவர் வீட்டுக்கு தான் வந்தேன். அன்றைக்கி புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அன்றைக்கி பிறந்த நாள்ன்றனால வந்தோடனே உட்காந்துருந்தோம். அன்றைக்கி வந்து தலைவர் வீட்டாண்ட விடலை, நம்மளை அந்த ரைட் சைடில் ஒரு தெருவுக்குள்ளே இருப்போம், அங்கே தான் உட்கார வச்சாங்க. நம்ம அப்போது ஆனால் நம்ம கொஞ்சம் தீவிரமாகவே தலைவரோட இது பண்ணலானே, நம்ம வந்து தலைவரை வந்து நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது, அவரோட இஷ்டம் தான் எல்லாமே அட் the end. But ஆனால் நம்ம ஒரு எழுச்சி காட்டாமல் ஒரு இருந்துட்டோமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குண்ணே, அதனால் நம்ம வந்து ஒரு எழுச்சி காட்டலாமாண்ணே அப்படின்ட்டு நான் ரஜினி அண்ணன்கிட்ட நான் க க ரஜினி அண்ணன் கண்ணன் அண்ணன்கிட்ட கேட்கும் போது, ஆமாப்பா நம்ம வந்து ஒரு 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 புரட்சி மாதிரி காட்டணும்ப்பா, என்னப்பா இது டப்புன்னு நம்ம நின்ட்டோம், நம்ம தலைவருக்கு வந்து எடுத்து சொல்ல கேட்கலாம் அப்படின்னும் போது தான் நாங்கள் பயன்படுத்தின அந்த வார்த்தை தான் மறுபரிசீலனை அப்படின்னு நான் சொன்னேன். கண்ணன் கூட தெரியும், அந்த மறுபரிசீ ப ப பரிசீலனை பண்ணுங்கள் தலைவர். ஏன்னா வந்து தலைவருக்கு நம்ம ஆர்டர் பண்ணக்கூடாது, தலைவரை வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து ஒரு ரெக்வெஸ்ட்டாக நம்ம இப்போ தலைவர் ஒரு அப்பா கிட்ட நம்ம டூர் போவேணான்னு சொல்லும் போது, அப்பா டூருக்கு எப்படினாலும் கூப்பிட்டு போங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அந்த மாதிரி நம்ம தலைவர்கிட்ட நாம் வந்து ஒரு ரெக்வெஸ்ட்டாக கேட்குறது தான் அந்த மறுபரிசீலனைன்னு கேட்கலாம் அப்படின்னு அந்த டைட்டில் வச்சு. அப்போ வந்து நான் தான் இந்த ஆறு பேர் இருந்தோம். கண்ணண்ணா வந்தாங்க, ரஜினி அண்ணன் இருந்தாங்க, அருண் அண்ணன் இருந்தாப்ப, தியாகு பையன் தம்பி இருந்தான். அப்புறமா வந்துட்டு சு சுமார் அண்ணன் ராம்தாஸ் அண்ணன் வந்து காலைல பார்த்துட்டு போனாங்க. ஸோ அப்படியே போயிட்டுருக்கு, கும்பல்கள் சேருது. எனக்கு வந்து என்னென்னா ஒரு நாற்பது பேர் தான் இருக்கிறோம், என்ன இது ரொம்ப இதாகலையே, எல்லாருமே கொஞ்சம் வெக்ஸில் இருப்பாங்க, அதனால் இந்த மாதிரி ஒன்று நடக்குதுன்னு கூட தெரியாதுன்னொன்னே என்ன அப்போ நான் வந்து ஒரு ஃபேஸ்புக் தளத்தில் வந்து ஒரு நான் என்னோட ஒரு குழு இருந்துச்சு, ஒரு ஒரு லட்சம் மெம்பர்ஸ் வச்சிருந்த ஒரு குழு ஒன்று இருந்துச்சு. இன்னொரு குழுவில் நான் அட்மினாக இருந்தேன். ஸோ ரெண்டுத்துலேயுமே வந்து லைவ் அடித்தேன். லைவ் அடித்து இந்த மாதிரி சென்னையில் இருக்கிற ரசிகர்லாம் என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க, வாங்க, நாங்கள் உங்களுக்காக சேர்த்து தான் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு ஒன்று தான் வந்து கும்பல் சேர்ந்தது. அப்போது ஒரு பையன் வந்தாப்புல, அவர் தான் சூர்யா. சூர்யான்ற அந்த பையன் வந்து என் கூட ஜாயின் பண்ணிவிட்டு bring a charts and all. So அந்த அந்த சார்ட்ஸ் பிடிக்கிற மாதிரி ஒரு ஐடியா சொன்னால், இஸ்மாயில் இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு, ஓகே சார்ட் பிடிங்க அப்படின்ட்டு தான் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு சாட் வச்சுருந்தோம். ஆடல் அக்காலாம் இருந்தாங்க, ஒரு ரெண்டு தாம்பரத்துலேருந்து ஒரு அக்கா வந்து இருந்தாங்க, அவங்களாம் சில பேர் அவங்க எல்லாருமே வந்து நம்ம பண்ணோம். அப்புறம் போலீஸின் நம்மளை தூக்கிட்டு அந்த மண்டபத்தில் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு டேட்டை முடிவு பண்ணோம், பண்ணலாம் ரெண்டாந்தேதி ஜனவரி ரெண்டாந்தேதியே பண்ணலாம் அப்படின்ட்டு தான் முதல்ல நம்ம பண்ணது. ஸோ அதுக்கு ஒரு டைம் ஆச்சு. என்ன போயிட்டு கண்ணா அண்ணன், ரஜினி அண்ணன், அருண், தியாகுலாம் வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கு போகும்போது அது ஒரு பெரிய காமெடி. நம்மளை வந்துட்டு ஒரு ஐம்பது பேர் தான் வருவாங்க, அதுக்கு எதுக்கு பாப்பா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஒரு போலீஸ் ரெண்டு போலீஸ் போட்டு விட்றோம் போங்க, ஐம்பது பேர் வர்றதே பெரிய விஷயம்னா நம்மளை கமிஷனர் ஆஃபீஸ்லேயே வந்து சில பேர் வந்து பேசினாங்க. பர்மிஷன் கேட்க போகிற இடத்துல சில பேர்கள் பேசுனாங்கன்னாங்க. அப்போ தான் வந்துட்டு பார்க்கலாண்ணே, அது என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் பர்மிஷன் கிடச்சிச்சு. ராம்தாஸ் அண்ணன் வந்து இப்போ லெட்டர் பேட் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா, ஏன்னா நான் மா மாவட்ட இணைச் செயலாளராக இருக்கேன் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஐடி டீமுக்கு. ஆனால் வந்து நம்மளோட லெட்டர் பேடுன்னு யூஸ் பண்ணக்கூடாது, தலைவர் வந்து மன்றக்கள் மன்றத்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்களே, அதனால் நம்ம வந்து ரஜினி மன்றத்தை யூஸ் பண்ணலாம் அப்படின்போது ரஜினி மன்றத்தை நம்ம மெட்ராஸில் யூஸ் பண்ணுறோம் போது ராம்தாஸ் அண்ணன் தான் மெயினான ஆள். ஸோ அவரோட லெட்டர் பேடை வாங்கி நம்ம வந்து பண்ணாங்க. அவங்களும் ச நம்மளுக்கு துணையாக நின்றார் ராம்தாஸ் அண்ணன், பெரிய துணையாக இருந்தார். அப்படி ஆரம்பித்து தான் நம்ம முதல்ல கொடுத்த பிளான் என்னென்னா, ஒரு உதயா அண்ணன் இருந்திருப்ப, சூர்யா அண்ணன், சென் மத்திய சென்னை சூர்யா அண்ணன் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. எனக்கு பேருங்க தெரில நிறையா, ஏன்னா எல்லாமே மூத்த நிர்வாகிகள்ல நம்மளுக்கு அந்த பேர் தெரில. பட் ஆனாலும் எல்லாருமே நம்ம சொல்லும் போது இப்போ இப்போ என்னோடய பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள் தான் நான் சொல்கிறேன், என்னோட கருத்துக்கள் நான் சொல்லும் போது நிறைய பேர் சூர்யானெல்லாம் வந்து நீ சூப்பராக பேசுகிற இஸ்மாயில், நீ சொல்கிற ஐடியாலாம் நீ பேசு, முன்னாடி போய் பேசு அப்படிலாம் நிறையா இது பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ கொடுத்த ஐடியா என்னென்னா, வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கும்போது கூட்டத்தில் வந்து யாருமே வந்து அந்த பந்தல் மேலே உட்காரக்கூடாது, தலைவருக்காக ஒரே ஒரு சேர் மட்டும் தான் போடணும், அந்த சேரில் யாரும் உட்காரக்கூடாது, மேடை வந்து சுத்தமாக காலியாக இருக்கணும், ஒரே ஒரு சேர் தான் இருக்கணும், அது தலைவர் அப்படின்னு போட்டு எழுதியிருக்கணும். அந்த அதை சுற்றி நம்ம உட்காந்துட்டு ஒரு ஒருத்தராக உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஏன் அரசியலுக்கு வரணும், நீங்கள் ஃபேனுன்ற ஒரு காரணத்துக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஓட்டு போடுறீங்கன்னா அது கள்ள ஓட்டுக்கு சமம். அதனால் அந்த ஓட்டு நம்மளுக்கும் பிடிக்காது, தலைவருக்கும் சுத்தமாக பிடிக்காது. உங்களுக்கு இப்போ இஸ்மாயிலுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் சிஎம்மாக வரணும்னு ஒரு ரீசன் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ரீசன், ஏன் சும்மாலாம் அந்த மனுஷன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உங்களுக்கெல்லாம் ஏன் அவர் வந்து அரசியலுக்கு வரணும், அவர் வேலையை வெட்டிலாம் விட்டுட்டு ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு நடுவில் அவர் ஏன் வரணுன்றதை எல்லாரும் பேசலாம். மதுரையிலேருந்து வர்றவன் ஒரு மதுரை ஒரு ரீசன் சொல்லுவான், திருச்சியிலேருந்து வர்றவன் திருச்சி ஒரு ரீசன் சொல்லுவான், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒன்று பேசலாம். ஒரு ஒரு ஏரியாவுக்கு நாலு பேரை பேச வைக்கலாம், அவங்களுக்கு ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரணும் அப்படின்ட்டு நம்ம அப்படி தான் பிளான் போட்டு அந்த சேரை தனியாக வைக்கணும். உலகத்திலேயே தலைவரே இல்லாமல் ஒரு காலி சேரை சுற்றி இவ்வளோ கூட்டம் நின்றுச்சுன்னு ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணலாம் அப்படின்னு முன்னாள் நாள் ஈவினிங் வரைக்கும் நம்ம அதை தான் பிளான் பண்ணோம். ஆனால் அங்கே நடந்தது வேற ஒரு விஷயம், அது எல்லாமே போச்சு. ஆனால் இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்கா வந்து நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நான் நைட்டு எல்லாருமே மெசேஜ் பண்ணாங்க, குழு ஒருங்கிணைப்பு குழு அப்படின்ட்டுலாம் மெசேஜ் பண்ணி நிறைய பேர் ட்வீட்லாம் பண்ணாங்க. ஈவன் விஜயலட்சுமி அக்காலேருந்து சில பேர் ஒரு நடிகர் நடிகைலாம் எனக்கு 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 கால் வந்ததெல்லாம், இது ஒரு மிலிட்ரிக்கார் ஒருத்தர் வந்து எனக்கு கால் பண்ணார். அவர் எல்லையிலேருந்து எனக்கு கால் பண்ணி அவரோட ஆடியோவை நான் போட சொன்னேன். பட் அந்த டைமில் போடலை யாருமே. ஏன்னா அவர்கிட்ட நான் கேட்டு கால் ரெக்கார்ட் பண்ணேன். அவர் வந்து பாகிஸ்தான் பார்டரில் இருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவர் வாட்ஸ்அப்பில் நான் நெட்டு நெட்டு கூட இருக்காது தம்பி, எனக்கு கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும், நான் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு விட்றேன் உங்களுக்குன்னு போட்டு விட்டார். அந்த மாதிரி தலைவருக்காக நிறைய பேர் அன்றைக்கி இறங்கி நம்ம பண்ணோம். அதெல்லாம் வந்து ஒளிபரப்ப முடியல அன்றைக்கி. தலைவரும் வந்து மறுநாள் ஒரு ட்விட்டு போட்டார். அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க, ஆனால் மன்றத்துலேருந்து பொறுப்புலேருந்து நீக்கப்பட்டவங்க கிட்டேருந்து சேர்ந்துக்கிட்டு நீங்கள் சில பேர் பண்ணாங்க அப்படின்ட்டு போட்டிருந்தாரு. ஒருவேளை நம்ம ஒருவேளை சேர்ந்த டீமோ இல்லை மற்றவங்க யாருனாச்சும் அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சிட்டாங்களான்னு. ஆனால் இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருந்தது பார்த்தீங்கன்னா ரஜினி கண்ணன் அண்ணன், ரஜினி அண்ணன் மதுரவாயில், ஆருண் அண்ணன், நான், சூர்யா, தியாகு, அப்புறம் சுகுமார் அண்ணன். மெயினாக லீட் கொண்டு போன ராம்தாஸ் அண்ணனோட லெட்டர் பேடுவாங்க, அவர்கிட்ட கேட்டு இது பண்ணோம். மற்றவங்களாம் வந்து அவங்க நிர்வாகிங்கன்றனால அவங்க சேர்ந்தாங்களான்னு தெரியல. நான் சொல்கிறது இது டிசம்பர் இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து யார் யார் கூட இருந்தாங்கன்ட்டு. கூட நிறைய ஆடலக்கா கூட இருந்தாங்க, நிறைய பேர் சில பேர்லாம் இருந்தாங்க. ஸோ இந்த ஏழு பேர் வந்து நிர்வாக கு குழுவாக இருந்த ஒருங்கிணைப்பு குழு ஸ்டார்டிங்லேருந்தே இருந்து இந்த பிளானை ஆரம்பித்து இந்த இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் பர்மிஷனை வாங்கி இந்த பிளான் கொடுத்த வரைக்கும் எல்லாமே இந்த ஏழு பேர் தான். அப்போது தலைவர் ஆனால் அதில் ஒரு விஷயம் ஒன்று போட்டிருந்தார், நடந்தது வந்து கண்ணியமாகவும் கட்டமைப்பு கரெக்டாகவும் இருந்துச்சுன்னு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தலைவர் ஆக்சுவலாக நாங்கள் சொன்னது மட்டும் நடந்திருந்து அந்த அந்த விழாவோட மேடையில் தலைவருக்கு மட்டும் ஒரே ஒரு சேரை போட்டு சுற்றி நின்று ஒரு ஒருத்தரும் ஏன் அந்த தலைவர் வரணும், எதுக்காக வரணும், அவங்களோட பர்சனல் ரீசனோ அவங்க ஏரியா ரீசனோ சொசைட்டியில் ஏன் தலைவர் எதுக்கு வரணும், அவங்களோட மதத்துக்காக எதுக்கு தலைவர் வரணும், அவரோட இனத்துக்காக எதுக்கு தலைவர் வரணும்னு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரீசன் சொல்லி தலைவரை கூப்பிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உலகமே எதிர்பா பார்த்துருக்கோம் அந்த மீட்டிங்கை. வெறித்தனமாக வந்து ஒரு பெரிய இதாக இருந்திருக்கும், எழுச்சி இதாக இருந்திருக்கும். ஏன்னா தலைவரே இல்லாமல் ஒரு சேரை மட்டும் காலியாக விட்டு ஒரு ஸ்டேஜே காலியாக கிடக்குது, அதை சுற்றி பலாயிரம் பேர் உட்காந்துருக்காங்க. ஏன் அந்த காலி சேரை ஒரு தெரியாதவன் விஷயம் தெரியாதவன் பார்த்தா கூட ஏன் அந்த காலி சேரை சுற்றி இத்தனை பேர் உட்காந்துருக்காங்கன்ற ஒரு ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். அது அப்படி தான் நம்ம பிளானே பண்ணோம். மறுபரிசீலனை தலைவா மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரே சேர் சுற்றி நம்ம கீழே எல்லாருமே உட்காந்துருக்கலாம். இதுதான் அந்த எழுச்சி மாநாட்டோட பிளானு. எல்லாம் நடந்துச்சு ஏதோ ஓகே. இதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ் தான். வந்த எல்லா சொந்தங்களுக்கும் இதுக்கும் வந்து அன்றைக்கே நம்ம நன்றி சொன்னால் அது நான் இது நன்றி சொல்கிறதெல்லாம் கிடையாதுல்ல, ஏன்னா நம்மளோட இது நமக்கு வந்தோம். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்த நிறைய சொந்தங்களுக்கும் பழகுன நிறைய சொந்தங்களுக்கும் இந்த தருணத்தில் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.